இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கொட்டில் முறை ஆடு வளர்ப்பில் உள்ள தீவன பிரச்சனைகளும் அதை நிவர்த்தி செய்யும் வழிமுறைகளும் குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை பண்ணை வளாகத்துறையின் உதவி பேராசிரியர் டாக்டர் பி செந்தில்குமார் அவர்கள் தரும் தகவல்கள்.
நமது நாட்டில் பெரும்பாலான சிறு குறு நிலமற்ற விவசாயிகள் கால்நடை வளர்ப்பு தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். அதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால், மற்ற கால்நடைகள் கால்நடை வளர்ப்போடு ஒப்பிடும் பொழுது ஆடு வளர்ப்பில் ஆடு வளர்ப்பிற்கு தேவையான மூலதனம் என்பது மிகவும் மிகவும் குறைவு குறைவு. அதனால் பெரும்பாலான விவசாயிகள் ஆடு வளர்ப்பு தொழிலில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். மேலும் இதனுடைய பெரும்பாலான மக்கள் மக்கள் ஆட்டிறைச்சி உண்பதில் மிகுந்த ஆர்வமுடன் உள்ளனர். மேலும் நாட்டில் மக்கள் தொகை பெருக்கமும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதனால் எப்பொழுதுமே ஆட்டிறைச்சிக்கான தேவைகள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. இதனால் முன்பு பழைய காலங்களில் கிராமங்களில் மட்டுமே வளர்க்கப்பட்டு வந்த ஆடுகளானது தற்பொழுது நகர்ப்புறங்களிலும் முக்கியமாக இளைஞர்களால் மிகுந்த ஆர்வத்துடன் தொடங்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வருகிறது. மற்ற கால்நடை வளர்ப்பு தொழில் போலவே ஆடு வளர்ப்பு தொழில்களிலும் சுமார் அறுபது சதவீதத்து அறுபது சதவீதத்திற்கும் மேலாக மூலதனம் தீவன செலவிற்கே பயன்படுத்தப்படுகிறது. அதனால் நம்ம ஆடு வளர்ப்பு தொழிலில் தீவன பராமரிப்பு முறையை சரியாக பயன்படுத்தி வளர்த்தால் மட்டுமே லாபகரமாக வளர்க்க முடியும். நமது ப தீவன முறை அளிப்பு முறைகளை பற்றி பார்ப்போமானால், பழைய காலங்களில் ஆடுகளானது மேய்ச்சல் தரையில் வளர்க்கப்பட்டு வந்தது. அப்படி வளர்க்கும் பொழுது ஆடுகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் பற்றாக்குறை ஏற்படும். அதனால் மிகுந்த குறைந்த குறைந்த அளவே உடல் எடை வளர்ச்சியும் உற்பத்தி திறனும் பெற முடிந்தது. பிறகு அடுத்ததாக மேய்ச்சலுடன் சேர்த்து ஆடுகளுக்கு அரிசி, தவிடு, புண்ணாக்கு ஆகியவற்றை துணை உணவுகளாக சிறிதளவு கொடுக்கும் பொழுது மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட ஆடுகளை விட சற்று கூடுதலாக உடல் வளர்ச்சியும் உற்பத்தி திறனும் பெற முடிந்தது. இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையில் நாம் நாம் பார்த்தோமானால் காலநிலை மாற்றம் மாற்றத்தின் காரணமாக வேலை வேலையாட்கள் பற்றாக்குறை ஏற்படுகிறது. மழையும் மழைப்பொழிவும் மாறி மாறி வருகிறது. நிலங்கள் மேய்ச்சல் நில மேய்ச்சல் நிலங்கள் நிலங்கள் குறைந்து வருகிறது. இது போன்ற காரணங்களாலும் கால்நடை உணவியல் துறை வளர்ச்சியின் காரணங்களாலும் ஆடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்பாமல் கொட்டகையிலேயே அடைத்து வைத்து அடைத்து வைத்து அதனை உடல் எடையை பெருக்கி விற்பதில் விவசாயிகள் மிகுந்த ஆர்வம் காட்டுகிறார்கள். அதற்கு பெயர் அதற்கு இந்த முறை முறையான ஆடு வளர்ப்புக்கு பெயர்தான் கொட்டில் முறையில் ஆடு வளர்ப்பு ஆகும். கொட்டில் முறையில் ஆடுகளை நம் கொட்டகையிலேயே தரையில் கொட்டகை அமைத்து வளர்க்கலாம் அல்லது பரண் மேல் பரண் அமைத்து ஆடுகளையும் வளர்க்கலாம். இதுபோன்று நாம் கொட்டில் முறையில் ஆடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்பாமல் தொடர்ந்து வள தொடர்ந்து கொட்டிலே கொட்டகையிலேயே வைத்து தீவனம் அளித்து வளர்க்கும் பொழுது நாம் நாம் வருடம் முழுவதும் தீவனம் அளிக்கும் கோட்பாட்டை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். வருடம் முழுவதும் தீவனம் அளி அளிக்கும் கோட்பாடு என்பது ஒரு பண்ணையை எடுத்து ஒரு பண்ணையை எடுத்துக்கொண்டேமானால் அதில் வெவ்வேறு பருவநிலைகளில், அதாவது வளரும் வளரும் ஆடுகள், சினை ஆடுகள், பால் கொடுக்கும் ஆடுகள், வெற்று ஆடுகள், இனப்பெருக்க ஆடுகள் என்று வெவ்வேறு ப பருவநிலைகளில் ஆடுகள் இருக்கும். அந்த வெவ்வேறு பருவநிலை உள்ள ஆடுகளுக்கு அதனுடைய ஊட்டச்சத்து தேவை என்பது வேறு வேறாக இருக்கும். அதை கணக்கில் கொண்டு அதற்கு ஏற்றால் போல் நாம் தீவனம் தயாரித்து ஆடுகளுக்கு கொடுக்கும் பொழுது நாம் அதிக உடல் எடையை பெற்று லாபத்தை பெரிதாக்க முடியும். தீவனம் அளி தீவன தேவையை பூர்த்தி செய்வதை செய்வதற்காக பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம் ஆகியவற்றை பயன்படுத்தலாம். பொதுவாக நாம் பயன்படுத்தும் கால்நடை தீவனங்கள் என்று பார்த்தால் உல கினியா புல், கொழுக்கட்டை புல், சோளம், கம்பு ர கம்பு நேப்பியர் ஒட்டுரக புல், மக்காசோளம், வேலி மசால், குதிரை மசால், தட்டைப்பயிறு ஆகியவற்றை பசுந்தீவனங்களாகவும், விவசாய கழிவுகளை கழிவுகளை உலர் தீவனங்களாகவும், எரிசக்தி எரிசக்தி தேவைக்காக தானியங்களையும், புரதச்சத்து தேவைகளுக்காக புண்ணாக்குகளையும் மற்றும் கால்சியம் சத்து தேவைகளுக்காக கால்சைட் பவுடர்களையும், கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்து தேவைகளுக்காக டைகால்சியம் பாஸ்பைட் பவுடர்களையும், இதன் இதனுடன் கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்கள் ஏ, டி, கே மற்றும் நீரில் கரையக்கூடிய பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின் தொகுப்பு இவற்றை தீவனத்தில் அளித்து நாம் கொடுக்க வேண்டும். இவ்வாறு நாம் கொடு இவ்வாறு நாம் தேர்ந்தெடுத்த தீவனங்களை இறைச்சிக்காக வளர்க்கும் ஆடுங்களுக்கு எண்பதுக்கு இருபது என்ற விகிதத்திலும், சினை ஆடுகள், பால் கொடுக்கும் ஆடுகளுக்கு அறுபதுக்கு நாற்பது என்ற விகிதத்திலும், வளரும் ஆடுகளுக்கு ஐம்பதுக்கு ஐம்பது என்ற விகிதத்திலும், வெற்று ஆடு மற்றும் இனப்பெருக்க ஆடுகளுக்கு நாற்பதுக்கு அறுபது என்ற விகிதத்திலும் கலப்பு தீவனம் மற்றும் மற்ற உலர்ந்த அடர் உலர்ந்த பசுந்தீவனங்கள் விகிதத்தை நாம் கொடுக்க வேண்டும். இவ்வாறு நம்ம தேவை ஆடுகளுக்கு தேவையான ஊட்டச்சத்தை கணக்கிட்டு கொடுப்பதில் விவசாயிகளுக்கு நடைமுறை சிக்கல்கள் ஏற்படுகிறது. ஆடுகளுக்கு தேவையான அளவு தேவையான தீவனத்தை நாம் எடை போட்டு தேர்ந்தெடுத்த பிறகு அதை அனைத்தையும் ஆடுகளால் உண்ண முடிவதில்லை. இது ஒரு முக்கியமான பிரச்சனையாகும். இது மட்டும் இல்லாமல் ஆடுகளில் உணவு பழக்க வழக்கங்கள் என்று பார்த்தால் சிறிதளவு வேறுபாடு இருக்கிறது. வெள் வெள்ளாடுகளுக்கும் செம்மறியாடுகளுக்கும் அந்த உணவு பழக்க வழக்கங்களில் வேறுபாடு இருக்கிறது. வெள்ளாடுகள் அதனுடைய உணவுகளில் அதிகப்படியான வெரைட்டிகளை எதிர்பார்க்கும். அதாவது மற்ற தீவ தீ பசுந்தீவனங்களை விட இலை தழைகள், அதாவது சுபாபுல், அகத்தி, மல்பரி, கிளரிசிடியா, கொடுக்காப்புளி போன்ற மர மர தழைகளை விரும்பி உண்ணக்கூடியவையாகும். இவைகளை விவசாயிகளால் வரு உற்பத்தி செய்து வருடம் முழுவதும் கொடுக்க முடியாது. இது மிகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சனையாகும். இதனால்தான் விவசாயிகளால் வெற்றிகரமாக வெற்றிகரமாக ஆடுகளை வருடம் முழுவதும் தீவனம் அளித்து கொட்டகை முறையில் வளர்க்க முடிவதில்லை. மேலும் நமது வருடம் முழுவதும் தீவனம் அளித்தல் முறைகளில் நாம் பார்ப்போமானால் ஒவ்வொரு ஆடுகளுக்கும் அதனுடைய ஊட்டச்சத்து தேவை என்பது வெவ்வேறாக இருக்கும். உதாரணமாக வளரும் ஆடுகளுக்கு அதன் முதல் மூன்று மாதங்களுக்கு அதனுடைய தீவனத்தில் பதினெட்டு சதவீத புரதமும், மூன்று மாதத்திலிருந்து பன்னெண்டு மாத குட்டிகளுக்கு அதன் தீவனத்தில் பன்னெண்டு சதவீத புரதமும், அதேபோல் சினை ஆடுகள் மற்றும் பால் கொடுக்கும் ஆடுகளுக்கு பதினாலு சதவீத புரதமும், வெற்று ஆடுகள் மற்றும் இனப்பெருக்க ஆடுகளுக்கு பன்னெண்டு சதவீத புரதமும் தேவைப்படுகிறது. இதேபோல் வளர்ச்சிதை மாற்றத்திற்கு பயன்படக்கூடிய எரிசக்தி என்று எரிசக்தி எம்இ என்று சொல்வார்கள். அதை பார்த்தோமேயானால் தீவனத்தில் ரெண்டாயிரத்தி நானூறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ கலோரி ஒரு கிலோ தீவனத்தில் தேவைப்படுகிறது. இந்த ஊட்டச்சத்துக்கள் தே தேவையை நாம் அதை பசுந்தீவனம் பசுந்தீவனம் உலர் தீவனம், கடற்தீவனத்தை பயன்படுத்தி கொடுக்கும் பொழுது நடைமுறை சிக்கல்கள் ஏற்படுகிறது. அதை நிவர்த்தி செய்வதற்காக கம்ப்ளீட் ஃபீட் கான்செப்ட் என எனப்படும் எனப்படும் முழுமையான தீவன கோட்பாடை விவசாயிகள் பயன்படுத்தலாம். கம் முழுமையான தீவன கோட்பாடு என்பது என்பது தீவனத்தில் ஏதாவது ஒரு விவசாய கழிவுப் பொருட்கள், வைக்கோல், சோளத்தட்டு இது போன்ற ஒன்றை எடுத்துக்கொண்டு மற்ற தானியங்கள் சோளம், கம்பு, தவிடு, புண்ணாக்கு மற்றவற்றை இதனு இந்த புல் வகைகளுடன் சேர்த்து மாவாக ஐந்து முதல் பத்து மில்லிமீட்டர் அளவுக்கு துகள்களாக அரைத்து கோழிகளுக்கு தீவனத்தை அளிப்பது போல் மாவாகவோ அல்லது குச்சிகளாக மாற்றியோ நாம் ஒரு ஒரே ஒரே தீவனமாக, அதாவது பசுந்தீவனம், அடர் தீவனம், உலர் தீவனம் என்று தனித்தனியாக கொடுக்காமல் முழுமையாக ஒரே தீவனமாக கோழிகளுக்கு கொடுப்பது போல் கொடுக்க தீவனம் அளிப்பது முறைக்கு பெயரே இந்த முழுமையான தீவன கோட்பாடாகும். இதை எப்படி தயாரிப்பது என்று பார்த்தோமானால் நமது விவசாயிகள் அவர்கள் ஏரியாவில் அவர்களுடைய ஏரியாவில் விலை குறைந்த அளவில் கிடைக்கக்கூடிய தானியங்கள் தானியங்கள் புண்ணாக்கு வகைகள் புண்ணாக்கு வகைகள், தவிடு ஆகியவற்றை பயன்படுத்தி அத்துடன் விவசாய கழிவுப் பொருளான சோளத்தட்டு அல்லது வைக்கோல்களை பயன்படுத்தி அதை ஒரு தீவன சூத்திரத்தை வரை வரைவுபடுத்தி அதன் மூலம் ஒரு ம தீவனத்தை உற்பத்தி செய்து ஆடுகளுக்கு தேவையான புரதச்சத்து புரதச்சத்து எரிசக்தி மற்றும் தாது உப்புக்கள், வைட்டமின்கள் ஆகியவற்றின் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். இவ்வாறு நாம் அரைத்து ஒரு முழுமையான தீவனமாக கொடுக்கும் பொழுது அதனுடைய தீவனத்தினுடைய செரிமான சக்தி அதிகரிக்கிறது. செரிமான சக்தி அதிகமாக இருப்பதனால் கா ஆடுகளுடைய உடல் வளர்ச்சி மற்றும் அதனுடைய உற்பத்தி திறன் அதிகமாக இருக்கும். விவசாய கழிவுப் பொருட்கள் பொதுவானதாக கம்மியான சுவை கொண்டதாக இருக்கும். அதை அதிக சுவையை அதிகப்படுத்த முடியும். வறட்சி காலங்களையும் தொடர்ந்து நாம் தீவனம் ஆடுகளுக்கு தீவனம் கொடுக்க முடியும். சிறந்த முழுமையான தீவனம் தயாரிக்கும் பொழுது புரதம், நீர்ச்சக்தி அதனுடன் சேர்த்து அது கட்டமைப்பு அல்லாத கார்போஹைட்ரேட் என சொல்வார்கள். அது நீரில் மிக கரையக்கூடிய சீக்கிரமாக கரையக்கூடிய கார்போஹைட்ரேட்டுகளாகும். இவை தீவனத்தில் அதிகரிக்கும் பொழுது ஆடுகளில் அமிலத்தன்மையை அதிகரித்து வயிறு உப்பசம், உடல் அழற்சி ஆகியவற்றை ஏற்படுத்தி ஆடுகளின் நலனை பாதை பாது பாதிக்கும். அதே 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 நேரத்தில் இதனுடைய கட்ட கட்டமைப்பு இல்லாத கார்போஹைட்ரேட்டின் அளவு குறையும் பொழுது ஆடுகளுடைய வளர்ச்சியும் குறைகிறது. நம்ம அதனால் சரியான கட்டம் அளவில் கட்டமைப்பு இல்லாத கார்போஹைட்ரேட் தீவனத்தில் இருக்க வேண்டும். அது என்னவென்று பார்த்தோமானால் தீவனத்தில் நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தைந்து சதவீதம் இருக்க வேண்டும். சினை ஆடுகள் மற்றும் வளரும் ஆடுகளுக்கு ஐம்பது சதவீதமும் வெற்று ஆடுகளுக்கு நாற்பத்தஞ்சு சதவீதமும் போதுமானதாகும். இது போன்ற முழுமையான தீவனத்தை பயன்படுத்தி நாம் ஆடுகளை வளர்க்கும் பொழுது வருடம் முழுவதும் முழுவதும் இந்த ஆடு வளர்ப்பு தொழிலில் நம்ம ஈடுபட்டு லாபம் பெற்று லாபம் பெற்று வருடம் முழுவதும் இந்த தொழிலை ச சுணப்பு இல்லாமல் நடைபெற நடைபெறலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் பி செந்தில்குமார் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று ஒன்பது மூன்று ஆறு எட்டு ஒன்று ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.